செப்டம்பர் 9 வீரா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வள்ளியை வீட்டுக்கு போக சொல்லி மாறன் எவ்வளவோ கெஞ்சி பார்க்குறாங்க. ஆனால் வீரா வராமல் நான் வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு பிடிவாதமாக வள்ளி நிற்கிறாங்க. அப்போ மழையும் வந்துடுது. அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லாரையுமே இந்த பொண்ணுக்கு அப்படி என்ன கோவம் வேண்டியது கிடக்குது, வீட்டுக்கு வந்த விருந்தாளி மழையில நனைஞ்சிட்டு வெளியே இருக்கிறாங்க, அம்மா பொண்ணு எல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க, ஒரு கொடை கூட கொடுக்காம அப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா பிருந்தாவும் அவங்க அம்மாவும் வாமா போய் நம்ம அக்காவை சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு போகிறாங்க. அக்கா அவங்க ரெண்டு பேரும் மழையில நனையிறாங்க, பார்க்கவே ரொம்ப பாவமாக இருக்குது, நீ வந்து பேச உள்ள வான்னு சொல்ல, அப்பதான் அவங்க வருவாங்க வாக்கான்னு கூப்பிடுறாங்க. இந்த பிரச்சனையில யாரும் தலையிடாதீங்க அப்படின்னு வீரா பிடிவாதமாக இருக்கிறாங்க. நமக்கு என்னடி வந்துச்சு அக்கறை, அந்த வீட்டு குடும்பத்து பொண்ணுக்கு அவங்க மேலதான் அக்கறை வரணும், அவ வந்து கூப்பிட்டா கூப்பிட்றா, இல்லைன்னா போறா, வாடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீராவுடைய அம்மா கூட்டிட்டு வந்தாடுறாங்க. வள்ளி வீராவுக்கு செஞ்ச எல்லா நல்ல விஷயத்தையுமே நினச்சி பார்த்துட்டு அதுக்கப்புறமா வீரா வேற வழி இல்லாமல் வள்ளிக்கு கொடையை கொண்டுட்டு வந்து கொடுக்குறாங்க. அதே சமயத்தில் தான் மாறனும் ஆட்டோக்குள்ளே இருந்த கொடையை எடுத்துகிட்டு வந்து வள்ளிக்கு கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வள்ளிக்கு துணையாக இருந்ததை பார்த்துட்டு வள்ளி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க, வாழ்க்கையும் நல்லா இருக்கும், நீங்கள் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழணும், சீக்கிரமாகவே என் வீட்டுக்கு வரேன்னு சொல்லி வீரா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி வள்ளி அம்மா, உங்க ஆசைப்படியாக நான் நடந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீரா வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. வள்ளி அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா ராகவ கேட்குறாங்க, என்னத்தை இப்படி மழையில நனைஞ்சிட்டு வந்திருக்கிற, ஃபோன் பண்ணியிருந்தா நான் கார் எடுத்துட்டு வந்திருப்பல அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயந்தான், சீக்கிரமாகவே நம்ம வீரா இந்த வீட்டுக்கு வரப்போறா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, கட்டாயமாக ஒரு தாலியை கட்டுனா என் தங்கச்சி இந்த வீட்டுக்கு வாழ வந்துருவாளா அப்படின்னு எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க கண்மணி. ஏ வீரா இந்த வீட்டுக்கு வாழ வரதான் போகிறா, ஒரு அக்காவா இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளா நீ தான் அவளை ஆளாத்தி எடுத்து அழைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சவால் விடுறீங்களா, நான் நல்லதுக்கு சொன்னால் அது சவாலாக இருந்தால் அது சவாலாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி மாடிக்கு போயிடுறாங்க. நான் எவ்வளோ சொன்னாலும் நீ திருந்தவே மாட்டல, இங்கேருந்து போகவே மாட்டல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நீ இப்படியே பண்ணிக்கிட்டே இரே, உன் மேலே இருக்கிற கொஞ்ச நெஞ்ச நம்பிக்கையும் கொஞ்ச நெஞ்ச நல்ல குணமும் என்னை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க வீரா. நான் இங்கேருந்து போக முடியாது, உன்னோட மனசு சந்தோஷப்படணும்னா அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாரும் முன்னாடியுமே இந்த தாலியை என் கழுத்தில் கட்டினேன், அதே மாதிரியே எல்லாரும் முன்னாடியுமே இந்த தாலியை கழட்டிடு, அப்போ தான் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே மாறனுக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது, எதுவுமே பேசாமல் இருக்கிறாங்க. இதே மாதிரி தானே நானும் சாக்காயி போய் இருக்கிறேன், அதுக்குள்ளே என்னை வந்து வாழ வாங்க அது இதுன்னு எது ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, நான் இனிமேல் இப்படி தான் இருக்க போகிறேன், என்னை நீ லவ் பண்ணுறல, நான் கஷ்டப்பட்டால் உனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல, இதுக்கப்புறமா என்னோட கஷ்டத்தையும் என்னோட துக்கத்தையும் நீ தாங்க முடியாமல் கதற போகிற பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க வீரா. கண்மணியும் அவங்க அத்தையும் சேர்ந்து வீராவை இந்த வீட்டுக்கு வர வைக்கக்கூடாது, வள்ளி போடுற பிளான் எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பக்காவாக பிளான் போட ஆரம்பிக்கிறாங்க.